அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழில் விஷய பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? தொழில்களில் கடைகளுக்கு கூட்டம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரயோக முறையை நம்ம பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு நம்மளை தேடி கூட்டங்கள் நம்ம வியாபாரம் நல்லா மென்மேலும் வளரும். சரிங்களா? அதுக்கான பிரயோக முறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பிரயோக முறையை எல்லாருமே பயன்படுத்தலாம். மாந்திரிகர் தான் பயன்படுத்தணும், இவங்க தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சாதாரண மக்கள், ஒரு தெய்வ ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க, ஒரு தெய்வத்தை வழிபடுறவங்க எல்லாருமே இந்த பிரயோக முறையை பண்ணலாம். இது எளிமையான பிரயோக முறை தான். சரிங்களா? இது அனுபவத்தில் கை கண்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு முறை. சரிங்களா? இந்த பிரயோக முறையை நம்ம பௌர்ணமி நாளில் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா இந்த பிரயோக முறைகள் பௌர்ணமி நாளில் பண்ணாதான் அதிசக்தி வாய்ந்த அந்த மந்திரங்கள் கொண்டு நம்ம உரியத்தும் போது அந்த பௌர்ணமி நாளில் மட்டும்தான் அந்த மந்திரத்துக்கும் அந்த பிரயோகத்துக்கும் சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சரிங்களா? நம்ம மற்ற நாள்களை செஞ்சால் அவ்வளோவா நம்மளுக்கு அது வேலை செய்யாது. சரிங்களா? இது நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் மட்டும்தான் இதை நம்ம செய்ய முடியும். சரிங்களா? பௌர்ணமி நாளில், சரிங்களா, அதாவது பௌர்ணமி நாளில் சுக்கிர உரை. சரிங்களா? பௌர்ணமி நாளில் தேர்ந்தெடுத்துங்க. பௌர்ணமி நாளில் கேலண்டரில் பாருங்கள். பௌர்ணமி நாள் வர்ற அன்னைக்குன்னு சுக்கிர உரை என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். சுக்கிர ஓரை கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரைகள் பார்க்குற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை எங்கே வருது, அப்படி எந்த டைமிங்கில் வருதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த சுக்கிர ஓரையில் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு மண் கலயத்தில் என்ன செய்வீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் தெரியுங்களா? புரியுதுங்களா? கஸ்தூரி மஞ்சள். சரிங்களா? அந்த கஸ்தூரி மஞ்சளில் என்ன செஞ்சிருங்கன்னா பச்சை கற்பூரம் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் கஸ்தூரி மஞ்சள் பவுட்ருன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா கூட கஸ்தூரி மஞ்சள் கொடுப்பாங்க. அதோட பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி பவுட்ரு பண்ணி அந்த இதோட சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? கலந்து வச்சுக்கிட்டு அந்த கஸ்தூரி மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து ஒரு மண் கலயத்தில் எடுத்து அதை கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு போட்டுக்கிட்டு, சரிங்களா, நெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த கலயத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு 1008 முறை என்ன செய்யுங்கன்னா ஜபம் பண்ணுங்க. சரிங்களா? 1008 முறை ஜபம் பண்ணி முடித்த பிறகு அந்த கஸ்தூரி மஞ்சளை என்ன செஞ்சுக்குன்னா சேமித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பப்பெல்லாம் கடை காலையில் போய் கடையெல்லாம் கூட்டி முடித்த பிறகு கடை திறக்கறீங்க பாருங்க, கூட்டி எல்லாம் முடித்த பிறகு அந்த கஸ்தூரி மஞ்சளில் கொஞ்சோண்டு எடுத்து அதில் பன்னீர் கொஞ்சம் கலந்து என்ன செய்யுங்கன்னு வச்சு, பன்னீர் கொஞ்சம் கலந்து என்ன செய்யுங்கன்னா கடை முழுக்க தெளிங்க, சரிங்களா? கடையில் இந்த தெளிப்பாங்கல்ல, மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்கல்ல, அது மாதிரி கடை முழுக்க அந்த கஸ்தூரி மஞ்சளை மந்திரம் பிரயோகம் செய்து அந்த கஸ்தூரி மஞ்சள் என்ன செய்யுங்கன்னா தெளிங்க. தெளிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நல்லா விநாயகர் பெருமானை மனதார வணங்கிட்டு அன்னைக்கு தொழிலை செய்யுங்க. அந்த வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் வந்து நீங்கள் வந்து சொல்லணும், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். இதை வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க, சரிங்களா? இன்றைக்கெல்லாம் பௌர்ணமி, சரிங்களா? இன்னைக்கு இரவே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த பிரயோக முறையை வந்து செய்யுங்க, சரிங்களா? உங்கள் 1008 முறை சொல்லுங்கள், முடியாத ஒரு 108 தடவையாவது சொல்லி அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி தெளித்து பாருங்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறத நம்ம பிரயோகம் பண்ணி பார்த்தாத்தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்துங்க, சரிங்களா? என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் நமோ பகவதி கிரீம் ரீங் மோகினி சர்வஜன ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வஹ. மறுபடி மந்திரம் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி கிரீம் ரீங் மோகினி சர்வஜன ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வஹ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு கலையத்தை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள உங்களுடைய அந்த மோகினியை ஒரு கற்பனை, உங்களுக்கு எப்படி உருவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உருவனை போல கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மந்திரத்தை கண்ணை மூடிக்கிட்டு மனசுக்குள்ள ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? ஜபம் பண்ணி முடித்த பிறகு அந்த கலையத்தை எடுத்து என்ன செய்யணும்னா சூடம் சாம்பிராணிலாம் காட்டி என்ன செய்யுங்கன்னா எடுத்து வச்சுக்குங்க. இது பூஜை ரூமில் தவிர வேறு எங்கேயும் வைக்காதீங்க, பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. டெய்லியும் கடைக்கு போகும்போது என்ன செய்யுங்கன்னா அந்த கஸ்தூரி மஞ்சள் என்ன செஞ்சுங்கன்னா எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி தெளிங்க, சரிங்களா? எல்லாருமே பலன் பெறுங்க, எல்லாருமே பிரயோகம் பண்ணி பாருங்கள். பிரயோகம் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.